ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து நம்ம sevvai pillaiyar viratham murai எப்படின்னு பார்க்கலாம். இது வந்து தை மாதம், மாசி மாதம், ஆடி மாதம் மூணு மாதத்துலேயும் கொண்டாடுவாங்க. ஃபஸ்ட்டு வந்து தை மாதம் இது பண்ணுவாங்க. ஔவையாருக்காக வேண்டிக்கிட்டு நோன்பு இருக்கிறது தான் இந்த செவ்வாய் பிள்ளையார். தை முடியலைன்னா மறந்தா மாசிம்பாங்க, மாசி மாதத்தில் இது பண்ணுவாங்க. அசந்தா ஆடி, அதுவும் முடியலைன்னா ஆடி மாதத்தில் இந்த நோன்பு இருப்பாங்க, விரதம் இருப்பாங்க. இது வந்து ஔவையாரால் சொல்லப்பட்ட விரதங்கிறதுனால ரொம்ப சக்தி வாய்ந்தது. பிள்ளையாருக்கு வேண்டிக்கிட்டு ஔவையார் இருக்க சொன்ன விரதம் தான் இது. ஔவையார் சொன்ன விரதம் sevvai pillaiyar விரதம். இது வந்து கேட்டது நம்மளுக்கு கிடைக்கும், நினைத்தது எல்லாமே நடக்கும். செல்வம் இல்லாதவங்க, குழந்த இல்லாதவங்க, கல்யாணம் ஆகிறது லேட்டாகிறவங்க, இதை மாதிரி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இதை இந்த விரதத்தை வேண்டிக்கிட்டு இருந்தோன்னா கண்டிப்பாக நடக்கும், உண்மையாக வேண்டிக்கிட்டு. இது வந்து முக்கியமாக இதில் வந்து உப்பு போடக்கூடாது. கொழுக்கட்டை செஞ்சு தான் இதை நைவேத்தியம் பண்ணி விரதம் இருப்பாங்க. ஃபஸ்ட்டு வந்து புங்க இலை, புளிய இலையை பறிச்சுட்டு வந்து புங்க ஒரு அடை மாதிரி தட்டி அதில் வந்து அம்மிக்கல், ஆட்டிக்கல், நம்ம விதவிதமாக என்னென்ன we shape வேணாலும் நம்ம கொழுக்கட்டை உப்பு இல்லாமல் செஞ்சு விளக்கு மாதிரியே கொழுக்கட்டை செஞ்சு எல்லாத்தையும் வந்து இட்லி பானையில் வச்சு வேக வச்சு எடுக்கிறது தான் இந்த நோன்பு. இது வந்து முக்கியமாக பிள்ளையாரை வந்து மஞ்சள் பிள்ளையார் செஞ்சு வைப்பாங்க. இல்லைன்னா சாணத்தில், பசும் சாணத்தில் செஞ்சு பிள்ளையாரை வச்சு பிள்ளையாரை வழிபடுறது தான் இதோட முறை. இது வந்து முக்கியமாக இது வந்து பெண்கள் மட்டும்தான் இருப்பாங்க. ஆண்கள் வந்து இதுக்கு வந்து கலை ஆண்கள் வந்து இதில் வந்து நோன்பு இருக்கக்கூடாது. ஆண்கள் ஃபஸ்ட்டு இருக்கவே மாட்டாங்க. இது வந்து நைட்டில் தான் இருப்பாங்க. முக்கியமாக ஒம்பது மணிக்கு மேலே நைட்டு ப ந பன்னெண்டு மணி, ஒரு மணி அது முடிக்கும் இந்த விரதம் நடக்கும். அந்த காலத்தில் கிராமப்புறத்துலலாம் இன்னமும் வழிபட்டுட்டு தான் இருக்காங்க. ஆனால் இப்போ எல்லாமே லேடிஸ்லாம் வேலைக்கு போகிறதுனால ஈவினிங் ஏழு மணிக்கே ஆரம்பித்து பத்து மணிக்குள்ளார முடிச்சுட்டு சன் செட்டான பிறகு இந்த விரதத்தை இருப்பாங்க. முக்கியமாக ஆண்கள் வந்து இதை வந்து பார்க்கக்கூட கூடாது, அந்த கொழுக்கட்டையை கூட சாப்பிடக்கூடாது. ஆண்கள் தூங்கின பிறகு தான் இருப்பாங்க அந்த காலத்தில். இப்போல்லாம் ஆண்கள் வெளில போன பிறகு, அதாவது ஒருத்தங்க மட்டும் தனியாக ஒருத்தங்க மட்டும் தனியாக பண்ணலாம். இப்போ எல்லாருமே தனித்தனியாக இருக்கிறதுனால பக்கத்தில் பக்கத்து வீட்டில் உள்ளவங்க, சொந்தக்காரங்க, அக்கா, அண்ணி எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு பண்ணுறது தான் இந்த நோன்பு முறை. ஏன்னா ஒரு வீட்டில் ஒருத்தங்களால் செய்ய முடியும், செய்ய முடியாது. அதனால எல்லோரும் சேர்ந்து வழிபடுறது தான் இந்த பிள்ளையார் விரதம். சில வீட்டில் பொங்கலுக்கு வந்து பச்சரிசி வச்சு வழிபட்டிருப்பாங்க. அந்த அரிசியை வச்சு தான் sevvai pillaiyar விரதம் கொண்டாடுவாங்க. அந்த பச்சரிசியை உடச்சி தேங்காய் சேர்த்து உப்பு சேர்க்காம கொழுக்கட்டை செஞ்சு வழிபடுறது தான் இது. இல்லைன்னா அது மாதிரி இல்லாதவங்க நார்மலாக பச்சரிசியில் வாங்கி செய்யலாம் இந்த விரதத்துக்கு கொழுக்கட்டை. இது வந்து மொத்தம் இதில் ஒரு கதை இருக்குது, அது ரொம்ப சீக்ரெட்டு. அந்த கதை வந்து பெண்கள் மட்டும்தான் கேட்கணும். அந்த கதை வந்து மூணு தடவை சொல்லுவாங்க. வயசில் பெரியவங்க தான், மூத்தவங்க தான் அந்த கதையை சொல்லுவாங்க. அந்த செவ்வாய் பிள்ளையார் கும்பிடும்போது நைட்டில் மூணு தடவை சொல்லி பிள்ளையாருக்கு நைவேத்தியம் பண்ணி அந்த கொழுக்கட்டையை எல்லோரும் எடுத்து சாப்பிடுவாங்க. முக்கியமாக அது வந்து ஆண்களுக்கு தரவே கூடாது. சின்ன குழந்தையா இருந்தால் கூட அவங்களுக்கு கூட கொடுக்கக்கூடாது. அந்த கொழுக்கட்டையை வந்து நம்ம ச நல்லா இல்லை அப்படின்லாம் தூக்கி போட்டுறக்கூடாது. தூக்கி போட்டால் அது வந்து இது பிள்ளையாரை வந்து இது பண்ணுற மாதிரி, பிடிக்காத மாதிரி தூக்கி போடுற மாதிரி அதெல்லாம் பண்ணக்கூடாது. எப்போதுமே தூக்கி போடக்கூடாது. உப்பு இல்லைனாலும் ச பிள்ளையாரை நினச்சி நம்ம சாப்பிட்டோன்னா கண்டிப்பாக பிள்ளையார் வந்து நம்ம வந்து எதுக்கு வேண்டிக்கிட்டு இருக்கோமோ, விரதம் இருக்கிறோமோ அதை கண்டிப்பாக நிறைவேற்றுவார். பிள்ளையாரும் ஔவையாரும் சேர்ந்து நம்மளுக்கு கண்டிப்பாக அருள் புரிவாங்க. இந்த மாதிரி எல்லோரும் செவ்வாய் பிள்ளையார் கும்பிட்டு வாழ்க்கையில் வெற்றி அடைவோம். எதுவாக இருந்தாலும் நம்ம நம்பிக்கையோடு பண்ணணும். எந்த சாமியை கும்பிட்றதா இருந்தாலும் செவ்வாய் பிள்ளையாரையும் நம்பிக்கையோடு கும்பிட்டு கும்பிட்டு வாழ்க்கையில் வெற்றி அடைவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். விஷ்ணு வேலவா விஷனுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.